Hello friends, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ஈஸியாக நந்தியாவட்டம் பூவும் இடையில இடையில பர்பிள் கலர் டைஸையும் வச்சு எப்படி Wedding garland டைப்பில் நம்ம மாலை ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம இடையில வைக்கிறது வந்து இந்த ஃப்ளவருக்கு பதிலாக வேறு கூட வச்சுக்கலாம். ரோஸ் கூட பெரிய பெரிய rose, red colour, yellow, orange, இந்த மாதிரி பிங்க் கலரு, இந்த மாதிரி ரோஸ் கூட நம்ம இடையில இடையில ரெண்டு ரெண்டு ரோஸ் கோர்த்தமாக போதும். அது வந்து ஆப்ஷனல் தான் இடையில வைக்கிற கலர் வந்துட்டு. அடுத்து நார்மல் சைஸ் ஊசியில் ரெட்டையாக நூல் போட்டுக்கோங்க. நூல் வந்து பைண்டிங் நூல் போட்டுக்கோங்க, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதில் வந்து லாஸ்ட்டில் இந்த மாதிரி சும்மா ஒரு முடிச்சு மாதிரி போட்டு அந்த ஹோல்ஸ்குள்ளே இந்த மாதிரி ஒரு நந்தியாவட்ட பூவை வச்சு இறுக்கிக்கலாம். லாஸ்ட்டாக அதை எடுத்துகிற போகிறோம், போடுறதுனாலும் போடலாம், இல்லைனாலும் தேவையில்லை. அடுத்து நந்தியாவட்டம் வந்து ஒவ்வொன்றா கோர்த்துக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா சென்டராக பார்த்தே கோர்த்துக்காங்க. காம்பு வந்து ரொம்ப நீளமாகவும் விட வேண்டாம், மொட்டு பக்கமும் அதிக காம்பு விட வேண்டாம். சென்டராக பார்த்து இந்த மாதிரி ஒன்றும் பக்கத்தில் ஒன்று வர மாதிரி ரவுண்டாக கோர்த்துக்கங்க. இந்த மாதிரி பாருங்கள், கேப் இல்லாமல் ரவுண்டாக கோர்த்துக்கலாம். இது வந்து டைமண்ட் நந்தியாவட்டம். இது வந்து வெடிச்சும் வெடிக்காமல் இருக்கும். செடியிலேருந்து இப்படியே தான், இது செடியிலேயே வெடிக்கிறதே இவ்வளவே தான். இதை விட சின்ன சைஸ் நந்தியாவட்டமும் இருக்குது, அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை விட கொஞ்சம் பெரிய சைஸ் நந்தியாவட்டமும் இருக்குது, அதுவும் யூஸ் பண்ணுறதுனால யூஸ் பண்ணிக்கலாம். மார்க்கெட்டில் பெரிய சைஸ் நந்தியாவட்டம் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். இதுக்கு பதிலாக நம்ம குண்டு மல்லி கூட நம்ம ரெடி பண்ணிக்கலாம். குண்டு மல்லி கூட இதே மெத்தட்லேயே கோர்த்து எடுத்துக்கலாம். ஒன்றும் பக்கத்தில் ஒன்று வர மாதிரி கேப் இல்லாமல் ரவுண்டாக கோர்த்துக்கோங்க. ஊசி வந்து இந்த மாதிரி பெரிய ஊசி தான் தேவை அப்படின்லாம் இல்லை, சின்ன சைஸ் ஊசியிலேயே கொஞ்சம் கொஞ்சமாக 2 லேயர் 3 லேயர் இந்த மாதிரி கோர்த்து கோர்த்து நூலில் நகர்த்திக்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரியும். பூ கட்ட தெரியாதவங்க கூட ரொம்ப அழகாக இந்த மாதிரி மாலை ரெடி பண்ணலாம். இது வந்து நம்ம வீட்டில் நடக்கிற சின்ன சின்ன எல்லா வகையான ஃபங்க்ஷனுக்குமே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு காது குத்து, சீமந்தம், சீரு, இந்த மாதிரி எல்லா விசேஷத்துக்குமே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நூல் மட்டும் பார்த்தீங்கன்னா பைண்டிங் நூல் போட்டுக்கோங்க. ஃபேன்சி ஸ்டோரில் பைண்டிங் நூல்னு கேட்டாவே கிடைக்கும். அது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். பேக் தைக்கிற நூல் நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். அந்த நூல் போட்டுக்கிட்டிங்கன்னா எவ்வளோ பெரிய மாலையாக இருந்தாலும் நல்லா வெயிட்டு தாங்கும். அந்த மாதிரி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். நம்ம இந்த மாதிரி ஒன்றும் பக்கத்தில் ஒன்று வர மாதிரியே மாலை ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 2 லேயர் 3 லேயர் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கோர்த்து கோர்த்து நூலில் நகர்த்திக்கலாம். இடையில மட்டும் டைசி வச்சுக்கலாம் பாருங்கள். அப்படி இல்லைன்னா பெரிய பெரிய ரோஸ் வச்சுக்கலாம். லீஃப் ஏதாவது டெக்கரேஷன் லீஃப் இருந்தால் லீஃப் வச்சுக்கலாம். நம்ம இல்லைன்னா குட்டி குட்டி ஆர்டிஃபிஷியல் ரோஸ் இருக்குது இல்லைங்களா, அது வச்சுக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரியே சின்ன சின்னதாக சாமந்தி பூ மாதிரியே பட்டன் சாமந்தி கிடைக்குது, எல்லா கலர்லேயுமே மேக்ஸிமம் கிடைக்குது, அது வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒயிட் கலர் சாமந்தியில் கூட நம்ம கலர் பண்ணிக்கலாம். ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக நம்ம கலரிங் வந்து இந்த மாதிரி இடையில பண்ணிக்கும் போதே ரொம்ப அழகாக இருக்கும். அதான் இடையில பாருங்கள் டைசி கோர்த்துக்கலாம். இதுவுமே வந்துட்டு நம்மளுக்கு காம்பு கொஞ்சம் மெல்லிசாக தான் இருக்கும், ஆனாலும் ஊசியில் ரொம்ப அழகாக கோர்த்து எடுக்கலாம். இந்த மாதிரி ஒன்றும் பக்கத்தில் ஒன்று வர மாதிரி ரவுண்டாகவே கோர்த்துக்காங்க. நான் வந்து ஒரு அரை ஜான் அளவுக்கு இந்த இடத்துல கோர்த்துக்க போகிறேன். சென்டரில் பார்டர் கொடுக்கறது வந்து நம்மளோட விருப்பம் தான். மாற்றி மாற்றி கூட இன்னும் வேறு ஏதாவது கலர் கூட ஆட் பண்ணி கொடுத்துக்கலாம். அரை ஜான் அளவுக்கு கோர்த்துக்கலாம் பாருங்கள். இதுவுமே கொஞ்சம் கொஞ்சமாக கோர்த்து கோர்த்து நூலில் நகர்த்திக்கங்க. இந்த மாதிரி கம்மி கம்மியாக கோர்த்து கோர்த்து நூலை நகர்த்திக்கலாம் பாருங்கள்.
நந்தியாவட்டையோட ரவுண்டு சைஸுக்குமே இந்த இடத்துலையும் கோர்த்துக்கணும். உள்ளுக்குள்ளே இருக்கிற மாதிரியும் கோர்க்கக்கூடாது, இந்த கிரசாந்திமம் வந்து வெளியில் நீட்டிகிட்டு இருக்கிற மாதிரியும் கோர்க்கக்கூடாது. அதுக்கப்புறம் மறுபடியும் நந்தியாவட்டை கோர்த்துக்கலாம். நம்மளுக்கு வந்து மாலை வந்துட்டு எவ்வளோ நீளத்துக்கு வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு ரெடி பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா நூல் விட்டு கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அதே அளவுகளோட இன்னொரு மாலையோட இன்னொரு சைடும் ரெடி பண்ணிக்கலாம் பாருங்கள். ரெடி பண்ணிவிட்டு அடுத்து மாலையோட குஞ்சம் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒயிட் கலர் மணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கோல்டன் கலர் மணி கூட எடுத்துக்கலாம். அதே ஊசியில் ரெட்டையாக நூல் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கம்மியான நீளத்துக்கு நூல் போட்டுக்கோங்க. ஒரே ஒரு மணி மட்டும் இந்த மாதிரி எடுத்து நூலோட லாஸ்ட் பக்கமாக இந்த மாதிரி கொண்டு வந்து நல்லா இறுக்கமாக ரெண்டு முடிச்சு போட்டுக்கோங்க. ரெண்டு முடிச்சு போட்டுட்டு எக்ஸ்ட்ரா நூல் இருந்தால் கட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நூல் இல்லைன்னா கூட அப்படியே விட்டுருங்க. இந்த இடத்துல வந்துட்டு பாருங்கள், கிட்ட கிட்ட வச்சு கோர்த்துக்கலாம். ஒரு ரவுண்டுக்கு ரொம்ப குட்டி குட்டி பூவாக ஒரு 5 பூ ஒரு ரவுண்டுக்கு வர மாதிரி இருந்தால் கோர்த்துக்கலாம். ரொம்ப கிட்ட கிட்ட கோர்த்துக்கோங்க, சின்னதாக இருக்கிற மாதிரி. இதிலே வந்து ஒரு 3 லைன் கோர்த்துக்கலாம் பாருங்கள். இப்போ ஒரு லைன் கோர்த்துட்டேன், இது வந்து அடுத்த லைனு. இந்த மாதிரி ஒரு 3 லைன் குட்டி குட்டியாகவே கோர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கோர்த்துட்டு நூலில் நகர்த்திக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், அவ்வளோதான். அடுத்தது ஒரு மணி 13 மணி இந்த இடத்துல கோர்த்துக்கலாம். மாலையோட லென்த்துக்கு தகுந்த மாதிரி மணியும் இந்த இடத்துல கோர்க்கிறது வந்து சேர்த்து எக்ஸ்ட்ராவும் வேணாலும் கோர்த்துக்கலாம், இல்லைன்னா கம்மியாக இருந்தால் கூட கோர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி இந்த இடத்துல ஒரு 13 மணி கோர்த்துக்கிறேன். இந்த மாதிரி குட்டி குட்டி பால்லாம் ஃபேன்சி ஸ்டோரில் கிடைக்கும். அப்படி இந்த மாதிரி கிடைச்சா பாருங்கள். அப்படி இல்லைனா கூட நம்ம மாலையில் நந்தியாவட்டம் கோர்த்தோம் இல்லைங்களா, அதையே வந்துட்டு காம்பை கட் பண்ணிவிட்டு அந்த ஒயிட் கலரில் இருக்கிற மொட்டை மட்டும் எடுத்து இந்த மாதிரி கோர்த்துக்கலாம், ரெடி பண்ணிக்கலாம். மொத்தம் இந்த மாதிரி 5 ரெடி பண்ணிக்கலாம் பாருங்கள். 5 செட் ரெடி பண்ணிவிட்டு முடிச்சு போடுறதுக்காக இந்த மாதிரி ஒரு பக்கமாக 3 பீஸ் எடுத்துக்கோங்க, இன்னொரு பக்கமாக 2 பீஸ் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துகிட்டு நல்லா இறுக்கமாக 2 முடிச்சு 3 முடிச்சு போட்டுக்கலாம். அந்த நூல் வந்துட்டு மணியில் வந்துட்டு எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடாது, நல்லா இறுக்கமாக முடிச்சு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி முடிச்சு போட்டு அந்த நூல் வந்து ரொம்ப மொத்தமாக இருக்குது, குண்டாக இருக்குது பாருங்கள். அதனால் கம்மியாக இந்த சைடு 2 நூல், இந்த சைடு 2 நூல் மட்டும் விட்டுட்டு மற்ற நூல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இதை வந்து தனியாக அடுத்து மாலையோட கழுத்து சைடில் இந்த மாதிரி அதே ஊசியில் ரெட்டையாக நூல் போட்டுக்கோங்க. கொஞ்சம் நீளத்துக்கு நூல் போட்டுக்கோங்க. இந்த இடத்துல வந்துட்டு நான் கழுத்து பக்கமாக ஒரே ஒரு செட்டு மட்டும் மணி வர மாதிரி கோர்த்துக்கிறேன். நீங்கள் 2 செட்டு வர மாதிரி கூட கோர்த்துக்கலாம். அது 2 செட்டு வர மாதிரினா நான் இப்போ கோர்த்துருக்கிறேன் இல்லைங்களா, அதே மாதிரி இன்னொரு செட்டு கோர்த்து நம்ம முடிச்சு போட்டுக்கிறது தான். அவ்வளோதான். இதை வந்து தனியாக வச்சிடலாம் பாருங்கள். அதே ஊசியில் ரெட்டையாக நூல் போட்டுக்கோங்க. நூல் வந்து கொஞ்சம் கம்மியான நீளத்துக்கு போட்டுட்டு இந்த மாதிரி டைசி வந்து கொஞ்சம் காம்பு நீள நீளமாக விட்டு கோர்த்துக்கலாம் பாருங்கள். கொஞ்சம் காம்பு வந்து நீள நீளமாக விட்டுருங்க. நம்ம மாலையில் கோர்த்தோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கோர்த்துக்கோங்க. சும்மா ஒரு 4-5 லைன் மட்டும் கோர்த்தமாக போதும். இந்த மாதிரி நான் கோர்த்துருக்கிற அளவு கோர்த்தமாக போதும். ரெண்டு சைடுமே நூல் விட்டு கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். அடுத்து மாலையோட குஞ்சத்துக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சோம் இல்லைங்களா, அதை வந்து ஒரு சைடு வச்சு நல்லா இறுக்கமாக முடிச்சு போட்டுக்கோங்க. நல்லா 2 முடிச்சு 3 முடிச்சு நல்லா இறுக்கமாக போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற நூலை கட் பண்ணிடுங்க. நான் ரெடி பண்ணுற மாதிரி இதே மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ரெடி பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இந்த மாதிரி நூலெல்லாம் கட் பண்ணிடுங்க. நூலை வந்து ரொம்ப ஒட்டி கட் பண்ணாதீங்க, கொஞ்சம் விட்டே கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள், மாலையோட குஞ்சம் ரெடி ஆயிடுச்சு பர்ஃபெக்டாக. அவ்வளோதான். அடுத்து மாலையை முடிச்சு போட்டுக்கலாம் பாருங்கள். நம்ம ஒரு நந்தியாவட்டம் மட்டும் வச்சு கட்டணும் இல்லைங்களா, சும்மா ஒரு முடிச்சு போட்டு அதை வந்து எடுத்துடலாம், இந்த இடத்துல தேவைப்படாது. அடுத்து மாலையை வந்து இந்த மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட்டாக வச்சுட்டு முடிச்சு போட்டுக்கோங்க. நல்லா இறுக்கமாக 2 முடிச்சு 3 முடிச்சு போட்டுக்கோங்க.
அதே சமயம் பூவை வந்து ரொம்ப போட்டுக்கிட்டு கசக்க வேணாம். நம்ம கோர்த்துருக்குறோம், ரொம்ப போட்டுக்கிட்டு இருக்க வேண்டாம். கேப் இல்லாமல் முடிச்சு போட்டுக்கோங்க, பூவை கசக்காமல். அவ்வளோதான். அந்த நூலை கட் பண்ண வேண்டாம். அதே நூல்லையே மாலையோட குஞ்சத்தை இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல நல்லா இறுக்கமாக கேப் இல்லாத பார்த்து நல்லா இறுக்கமாக முடிச்சு போட்டுக்கோங்க. நல்லா 3 முடிச்சு 4 முடிச்சு நல்லா இறுக்கமாக போட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற நூலை கட் பண்ணிடலாம் பாருங்கள். நூல் மட்டும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஃபேன்சி ஸ்டோரில் பைண்டிங் நூல் கிடைக்கும். அந்த நூல் வாங்கி போட்டுக்கோங்க. அது நல்லா மாலை தாங்கும். நந்தியாவட்ட மாலை எப்பயுமே வெயிட்டாக இருக்கும், அதனால வெயிட்டு தாங்கும். அவ்வளோதான், மாலையோட குஞ்சம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அடுத்து மாலையோட கழுத்து சைடில் இந்த மாதிரி மணி வந்துட்டு நல்லா கொத்தாக ரெடி பண்ணி வச்சோம் இல்லைங்களா, இதை வந்து இந்த மாதிரி நான் முடிச்சு போடுற மாதிரி நல்லா 2 முடிச்சு 3 முடிச்சு போட்டுக்கோங்க. கேப் இல்லாமல் முடிச்சு போட்டுக்கோங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மணி வந்து 2 செட்டு வர மாதிரி நல்லா பெரிய மாலையாக ரெடி பண்ணுறீங்கன்னா 2 செட்டு வர மாதிரி போட்டுக்கோங்க. அதையும் இது கூடவே வச்சு இதே மாதிரி முடிச்சு போட்டுக்கலாம். 2 லேயர் இருக்கும், பார்க்குறதுக்கு அதுவும் நல்லாயிருக்கும், அழகாக இருக்கும். அவ்வளோதான். அந்த நல்லா இறுக்கமாக 2 முடிச்சு 3 முடிச்சு போட்டுட்டு இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிற நூலை கட் பண்ணிடலாம். அவ்வளோதான் பாருங்கள், ரொம்ப ரொம்ப அழகாக வெட்டிங் டைப்பில் ரொம்ப அழகாக மாலை ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you friends.